கோவிலில் வேலை பார்த்தாலே கோவிலுக்கு ஓனர்னு நினச்சிக்கிறாங்க. அந்த மாதிரி தான் ராமேஸ்வரத்தில் 2-4 பேர் சேர்ந்துக்கிட்டு ஒரு பக்தரை போட்டு அடி அடின்னு அடித்து மண்டே உடச்சிருக்காங்க. ஆனால் அந்த ராமேஸ்வரம் கோயிலில் வேலை பார்க்குறீங்களே, யார் யார் அந்த அந்த சண்டை போட்டவங்க? பிரபாகரன் ஆய்வாளர், அதாவது கோவில் ஆய்வாளர், முத்துராம், தினேஷ், நீங்கள் 3 பேரும் சோறு சாப்பிட்றீங்களே, சோறு சம்பளம் வாங்கி வீட்டில் சோறு சாப்பிட்றீங்களே, அந்த சோறு கோயிலுக்கு வர பக்தர்கள் போட்டது. உங்களுக்கு ஒன்றும் கவர்மெண்ட்டு சம்பளத்துக்கு பணம் ஒதுக்கலை. கவர்மெண்ட் காசு பொதுப்பணித்துறையில இருந்த வருமானம், போக்குவரத்து துறையில இருந்த வருமானம், அந்த வரியில வந்த வருமானம், அதுலேருந்து உனக்கு சம்பளம் பண்ணல. கோயிலுக்கு வர பக்தர் வரையால அவன் போகிற உண்டியல் காசு, அவன் டோக்கன் வாங்குற காசு, இதுல இருந்தா சம்பளம் கொடுக்குறாங்க. அவனை அடிக்கிற அவன் தான் உங்களுக்கு ஓனர். உனக்கு இப்போ சாமி கும்பிட வரையான் பார்த்தியா, ஒவ்வொருத்தனும் உங்களுக்கு ஓனரு. அவன் காலில் விழுந்து வணங்கணும் நீ. ஆனால் நீ அடிச்சிருக்காது. என்ன நடந்திருக்குன்னா, பீகார்லேருந்து வந்திருக்காங்க. பீகார்லேருந்து வந்து 3ஆம் பிரகாரம் வந்து ஃபஸ்ட்டு வந்து எந்த என்ட்ரன்ஸ் வந்து பிரகாரத்தில் வந்து அந்த செக்கிங் பண்ணி உள்ளே அனுப்புவாங்க. ரோட்டில் இருந்து கீழே வாசல்ல இருந்து உள்ளே போனோடனே ரைட் சைடு ஆஞ்சநேயர் சன்னதி இருக்கும், அதுக்கு அடுத்த பிரகாரம் இருக்கும். அந்த இதில் வந்து விநாயகர் இருப்பாப்புல. அதுக்கு அடுத்த பிரகாரம் 3வது பிரகாரம் இந்த பக்கம் வந்து ரைட்டில் வந்து இவர் இருப்பார், வந்து இந்த சன்னதி இருக்கும், நடராஜ சன்னதி. அந்த இடத்துல இவங்க ஒரு பேரிக்காடை போட்டுப்பாங்க. இங்கிட்டு போனால் வந்து அம்மனை பார்த்துட்டு வெளியே போகிறவங்க இங்கிட்டு வந்து உள்ளே ஓடுறது இருப்பாங்க ராமநாதசாமியை பார்க்க. அதில் போட்டுக்கிட்டு இவங்க என்னக்கிற இந்த முத்துராமுங்கிறவரும் தினேஷுங்கிறதுக்கு வேலையே அதானா, பேரிக்காடை போட்டுக்கிட்டு கூட்டமே எல்லாத்தையும் பேரிக்காடை போட்டு அந்த டிக்கெட் வாங்குற டோக்கனுக்குள்ளே வந்து ஆளே இருக்க மாட்டாங்க. அது வழிதான் போகணுமா அப்படின்ட்டு பொதுமக்கள் அது வழியே போயிடுவாங்க. கடைசியில் பார்த்தா அது வந்து பணம் கொடுத்து வரலான்னு சொல்லி போய் சொல்லுவாங்க. இதுக்கு வந்து இப்போ டைரெக்டாக போயிடலாம் நம்ம இலவச தரிசனத்துக்கு. வீம்புக்குனே அவங்களுக்கு இது பண்ணுறதுக்காக அங்கே பிளான் பண்ணி செஞ்சு அது மாறி போனால் இந்த வழி போகணும்னு அனுப்புறது, காசு கேட்குறது, கூட்டம் நிறையா இருக்குது நான் கூட்டு போகிறேன் அப்படின்னு செய்கிறது. இந்த முத்துராமு தினேஷ் இந்த வேலை வாப்பாருக்கலாம். அதில் வந்து ஏதாவது மாற்றி பேசுனீங்கன்னா அவனை போட்டு திட்டுறது, அடிக்கிறது, இந்த வேலை பார்த்து ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்காருங்க. கோயிலில் வேலை செய்கிற ஊழியர்கள் புதுசாக வந்தவருங்கிறாருங்க. பழைய ஆள்லாம் எனக்கு நான் வந்து அப்படிலாம் இல்லை. வந்து முதல்ல அந்த கலைன்னு இருப்பாப்புல, கமலநாதன் இப்படிலாம் இருந்தாருங்க, 2-3 இருந்தாருங்க. அவர்களும் இந்த மாதிரி இல்லை. இந்த 2 பேரும் இதுக்கெல்லாம் காரணம் வந்து பிரபாகரன் ஆய்வாளர், அந்த கோவில் இன்ஸ்பெக்டர், அந்த அறநிலைத்துறை இன்ஸ்பெக்டர் வந்து ஏதோ இது என்ன கேட்குறாப்புலன்னு தெரியல, எதுக்கு முத்துராம் தினேஷ் இப்படி செய்ய சொல்கிறாப்புலன்னு தெரியலை. அவன் வந்து என்ன செஞ்சுருக்காருங்க, போய் வழக்கம் அந்த பீகாரில் நிகித்துங்கிற குடும்பம் வந்திருக்காங்க. இப்போ 15 பேர் போயிட்டாங்க. இவருக்கு அடுத்து உள்ளே வராங்க. இடையிலேயும் அந்த பரபரப்பு உண்டுன்றதுக்காக இடையில நிப்பாட்டுறாங்க. அதில் நிகித்துக்கு தமிழ் தெரியுது. நிப்பாட்டி வந்து இவ்வளோ டோக்கனுக்கு இவ்வளோ அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. பேசுகிறப்ப வந்து இன்னொருத்தன் அந்த முத்துராமு தினேஷ் வந்து கெட்ட வார்த்தை பேசுகிறாங்க. கெட்ட வார்த்தை பேசுனா அவன் தமிழ் தெரியுங்கிறனால என்னால் கெட்ட வார்த்தை பேசுகிறேன்ட்டேன்.
பேசுகிற கேட்டு வாக்குவாதம் ஆகுது. வாக்குவாதம்னா இன்ஸ்பெக்டர் வந்துட்டார். Inspector Sivaji, police temple station inspector Sivaji ஸ்பாட்டுக்கு வந்துட்டார். ஸ்பாட்டுக்கு வந்து வழக்கி விட்டுக்கிட்டு இருக்கப்பே அந்த பிரபாகரங்கிற ஆய்வாளர் கோவில் இன்ஸ்பெக்டரு வந்து அவங்கள இந்த கையில் இருந்தே வச்சு மண்டையிலே ஓட்டிருக்காப்புல. மண்டையில் ஓட்டு மண்டையை உடச்சிட்டாப்புல. ஏன்டா ஏய் இல்லை வழங்குயாடா, கோயிலுக்குள்ள ரத்தம் சிந்த வச்சுட்டியாடா, உன் குடும்பம் வழங்குமா, உன் குடும்பம் வழங்குமா, இந்த ஆட்சி விளங்குமா, கோயிலுக்குள்ள ரத்தம் சிந்த வைக்கிறீங்களாடா, நாசமாக போனவங்களா? இந்த இப்போ எப்படி புண்ணியம் கிடைக்கும்? நீ கோயிலில் வேலை செய்கிற, அதுவும் ராமநாதசாமி கோயிலில் வேலை செய்யறதுக்கு எவ்வளோ பெரிய புண்ணிய காரியம் தெரியுமா? சம்பளமே வேண்டாம், நான் கோயிலில் நான் வேலை பார்க்குறேன் அப்படின்னு கோடிக்கணக்கில் இருக்கான்டா உலகம் ஃபுல்லாக. ராமநாதசாமி கோயிலில் சேவை செய்கிற கோடிக்கணக்கான சிவனடியார் இருக்கான். உனக்கு சம்பளம் கொடுத்து, உனக்கு பென்ஷன் கொடுத்து, உனக்கு சாப்பாடு அலவன்ஸ் கொடுத்து, தங்குறதுக்கு இடம் கொடுத்து, எல்லாம் ஃப்ரீ. இதில் ஒரு பக்தனை அடிப்ப. போலீஸ் இருக்கியாலா? போலீஸ் தானே வருஷப்படுத்தணும், நீ ஏன் அந்த வேலையை பார்க்குற? ஓ வேலை ஏதாவது அறநிலையத்துறை ஆணையர், இணை ஆணையர் ஏதாவது சொன்னார்னா, ஜேசி ஏதாவது சொன்னார்னா, எவனையாவது கோயிலுக்குள்ள கூட்டு போய் காட்டணும், இது பண்ணணும், பாஸ் வைக்கிறானா பாஸ் எழுதி கொடுக்கணும், பூஜை நடக்குதா, இது பண்ணுதா, என்ன இருக்கா, வழக்கு இருக்கா, இந்த வேலையை மட்டும் நொட்ட வேண்டியானா? பக்தர்கள் கூட்டத்தை ஒழுங்குபடுத்துற உனக்கு என்ன வேலை? அதை நீ அங்கே சன்னதி கிட்ட வந்து கருவறை கிட்ட வந்து செஞ்சேன்னா, முன்னாடி செஞ்சேன்னா பரவாயில்ல, உன்னை பாராட்டலாம், அங்கனக்குள்ளே ஒதுக்குனா. இங்கே மூணாவது பிராகாரத்தில் உனக்கு என்ன வேலை? கல்லா கட்டணும், காசு வாங்கினா, எச்சக்கலை புலப்பல்ல. கோயிலுக்கு வந்து வரேன் அவன் தீர்த்தத்துக்கு காசு கொடுக்குறியா, இங்கே வந்து காலையில் வந்து படையலிங்கத்துக்கு காசு கொடுக்குறியா, அடுத்து பசல் டக்குன்னு காசு கொடுக்குறியா, சங்க அபிஷேகம்னு காசு கொடுக்குறியா, எத்தனைக்கு தானே பிடுங்குவீங்க, எத்தனைக்கு பிடுங்குவீங்க? வர்றவன் அடுத்து ராமநாத சுவாமி கோயில் பக்கமே வரக்கூடாது, அவன் வந்து ஜென்மத்துக்கு ராமநாத சுவாமி கோயிலுக்கு வரக்கூடாது அப்படிங்கிற திட்டத்தில் செயல்படுறியா? கூட்டம் வந்தா தான்டா உனக்கு சோறு, கூட்டம் வந்தால் தானே உனக்கு காசு. கூட்டமே இல்லைன்னா அறநிலையத்துறை காலி பண்ணிட்டு போயிடும். கோயிலுக்கு எவனும் வரலன்னு வச்சுக்க, பாலடைஞ்சு போட்டு விட்டு கவர்மெண்ட்டு அது பாட்டுக்கு போயிடும். உனக்கு வேலைக்கு நீ நொட்டணும். பக்தர்கள் இப்படி அடிச்சுக்கிட்டே இருங்க, கோயிலுக்கு கூட்டம் கொட்டும் வந்து. தற்குறிய இனிமேலாவது திருந்தி தொலைங்கடா. நல்ல நாணயமான வந்து ஒரு ஆணையர் இருந்தார். அவரை வந்து புகாராக சொல்லி அந்த மாரியப்பங்கிறவரை வரட்டி விட்டாங்க. வரட்டி விட்டு இப்போ ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க கோயிலுக்குள்ளே. ரவுடித்தனம் பண்ணி எல்லாத்தையும் அடிச்சு அடிக்க, மண்டையை உடைக்க, பொம்பளைகளை வந்து சேலை ஈரமாக இருக்கா அப்படின்னு சேலையை தொட்டு பார்க்குறது. என்ன என்ன என்னடா யார் என்னடா நினச்சிங்க? இனிமேலாக அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு மறுபடியும் அவன் மாரியப்பனை வந்து ஜேசியை கொண்டு வந்தால் தான் இவங்களாம் அடங்குவாங்க, இல்லைன்னா அடங்க மாட்டாங்க, இல்லை இன்னும் ரவுடித்தனம் கூடும். இல்லையா சேகர் பாபு அவர் நேரடி கட்டுப்பாட்டில் rameswaram ராமநாத சுவாமி கோயிலை வைக்கணும். இல்லைன்னா அவ்வளோதான், வந்து ஒருத்தே வர மாட்டேன் கோயிலுக்கு. இவங்க அடிச்சு செய்கிற லட்சம்.